பாண்டியன் ஸ்டோர்ஸ் நாடகத்துல நடிக்கிற reehana இப்போ திருமண மோசடி பண்ணதா அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவாக்கி மக்களிடத்துல சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. reehaanabegum Ponni, Pandian stores 2, Anandaragam போன்ற நாடகங்கள்ல நடிச்சிருக்காங்க. ரீசெண்டா தன்னை கல்யாணம் பண்ணி reehana பணத்தை ஏமாத்திட்டாங்கன்னு ராஜ்கண்ணன் என்பவர் அவங்க மேல பூந்தமல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து விசாரிக்கும் பொழுது அந்த நபர் என்ன சொல்லிருக்காருன்னா, reehana என்கிட்ட கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவங்கன்னும் தான் குழந்தைகளோட அம்மா கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னும் சொல்லியிருந்தாங்க. ஒரு நாள் அவங்களுடைய வீட்டுக்கு அவங்கள பாக்குறதுக்காக போகும் பொழுது அவங்களுடைய அம்மா தான் என்னை கையை பிடிச்சு என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு கெஞ்சினாங்க. அவங்களுக்காக நான் ரிஹானாவை என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுல திருமணமும் பண்ணிக்கிட்டேன். இதை தொடர்ந்து ரிஹானாவை என் கூடயே வந்து என்னுடைய வீட்டுல இருந்துருன்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க இல்ல, அப்படி பண்ண முடியாது, இப்ப நான் மீடியா பர்சனா இருக்கேன், அதனால என்னை பாக்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, அதனால நீங்க ஒரு சில விஷயம் எல்லாம் எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. அதற்கான ஆடியோ ப்ரூஃபையும் நான் வச்சிருக்கேன்னு அவர் சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை இருக்கு, கஷ்டமா இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட 18 லட்சம் வரைக்கும் reehana ஏமாத்திட்டாங்கன்னு அந்த நபர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. இதை தொடர்ந்து reehana, ரிஹானாவுடைய அம்மா, அவருடைய முன்னாள் கணவர்னு 3 பேரையும் பூந்தமல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிச்சிருக்காங்க. அதற்கு reehana 2023லயே நான் மகளிர் காவல் நிலையத்துல ராஜ்கண்ணனுக்கு 18 லட்சம் கடன் கொடுத்து ஏமாத்திட்டதா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். ராஜ்கண்ணன் கூட நான் எந்த ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்லயும் பழகல. நான் மீடியா பர்சன் என்பதனால நம்மளுடைய வேலை நிரந்தரமானது கிடையாது, அதனால ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ராஜ்கண்ணன் கூட சேர்ந்து நான் அதை ஆரம்பிச்சேன். அவர் என்னுடைய பணத்துல தான் இப்போ ரெஸ்டோ பார் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த பணத்தை என்னுடைய நகையை வச்சுதான் பேங்க்ல இருந்து 18 லட்சம் நான் அவருக்கு வாங்கி கொடுத்திருக்கேன். இதுக்கு என்கிட்ட ஆதாரமும் இருக்குன்னு reehaanabegum சொல்லிருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி என் மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால போலீசார் இப்போ அவங்க ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.